அணு ஆயுதம் இது ஆரம்பிச்சா எங்க போய் முடியும்னே தெரியல. ட்ரம்ப் ஒரு குண்டை தூக்கி போட்டதும் ரஷ்யா கொடுத்த பதிலடி தான் இப்போ உலகத்தையே அதர வச்சிருக்கு. நிலைமை என்னன்னா, சீனாவும் ரஷ்யாவும் ரகசியமா அணு ஆயுத சோதனை பண்றாங்க, அதனால நானும் செய்வேன்னு அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் ஒரு புகாரை கிளப்பி விட்டார். ஆனா இத ரெண்டு நாடுகளுமே மறுத்து வந்த நிலையில ரஷ்யா இப்போ அதிரடியா இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கு. நாங்க இப்போ சோதனை செய்யல, ஆனா உலகத்துல வேற எந்த நாடு செஞ்சாலும் கண்டிப்பா ரஷ்யாவும் செய்யும்னு புதினோட செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ஓப்பனா சொல்லிட்டாரு. அப்போதான் உலகத்துல பேலன்ஸ் பண்ண முடியணும், பாதுகாப்பு உறுதியாகும்னு ரஷ்யா சொல்றது தான் இப்போ மேட்ரு. ட்ரம்ப் கிளப்பி விட்ட ஒரு வரி பேச்சு இப்போ பெரிய சர்வதேச பிரச்சனையா உருவெடுத்து நிக்குது. ஒரு பக்கம் உக்ரைன் போர், இன்னொரு பக்கம் இந்த அணு ஆயுத சோதனையை பத்தின வார்த்தை போர். இது ஏதோ அமெரிக்கா ரஷ்யா பிரச்சனை மட்டும் இல்ல, நம்ம நாட்டுக்கும் உலக அமைதிக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சின்ன தீப்பொறி கூட இப்போ உலகப் போருக்கு வழிவகுத்துடக்கூடாதுங்கிற கவலை தான் எல்லாருக்கும் இருக்கு. ட்ரம்ப் பேசுறதெல்லாம் சும்மா வெத்து பேச்சா, இல்ல இதுக்கு பின்னாடி உண்மையிலேயே ஒரு பெரிய திட்டம் இருக்கா? உலகத்தை அணு ஆயுத பந்தயத்துக்குள்ள மறுபடியும் தள்ள பாக்குறாங்களா? உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.